ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 22. சூர்யாவின் அலைபேசி சத்தம் எழுப்பி அழைத்து கொண்டிருந்தது. டிஸ்பிளேயில் டாக்டர் கைலாசம் என்கிற பெயர் வருவதை பார்த்துவிட்டு ஃபோனை எடுத்து வேகமாக அழைப்பை ஏற்று காதுக்கு கொடுத்தான் Surya. Hello, ACP Surya here. Hello sir, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் கைலாசம் பேசுகிறேன். சொல்லுங்கள் டாக்டர், அந்த பேஷண்ட் கண் முழிச்சிட்டாரா? எஸ் சார், அவருக்கு கான்ஷியஸ் வந்துடுச்சு. பட் என்று இழுத்தார் மருத்துவர். பட் என்ன டாக்டர், என்ன சொல்ல வர்றீங்க? அவர் நல்லா இருக்கார்ல? அவருக்கு கான்ஷியஸ் வந்திருந்தாலும் வாயை திறந்து இன்னும் எதுவுமே பேசலை. எதை கேட்டாலும் மலங்க மலங்க விழிக்கிறாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. ஓ, அப்படின்னா அவருக்கு பேச்சு போயிடுச்சுன்னு சொல்ல வர்றீங்களா டாக்டர்? என்ன ப்ராப்ளம் அவருக்கு? அப்படி சொல்ல முடியாது மிஸ்டர் சூர்யா. அவருக்கு பேச முடியாதுன்னு சொல்கிற மாதிரி அவரோட கண்டிஷன் ஒன்றும் அப்படி இல்லை. அவரால் நல்லாவே பேச முடியும், செக் பண்ணி பார்த்துட்டேன் அவரை. பட் ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கிற மாதிரி இருக்கார். அந்த அதிர்ச்சியில் தான் அவர் பேச மாட்டேங்கிறாருன்னு தோணுது. நீங்கள் வந்து பேசி பாருங்க மிஸ்டர் சூர்யா, என்ன கேட்கணுமோ கேளுங்க. தெரியல, பார்க்கலாம். ஒருவேளை அவர் உங்ககிட்ட பதில் ஏதாவது சொல்கிறாரான்னு பார்ப்போம். ஓகே டாக்டர், நான் உடனே இப்போவே கிளம்பி வர்றேன். Thank you for the information. You are welcome sir. Surya உடனே மருத்துவமனைக்கு விரைந்தான். ஆரியன் வாயை திறந்து பேசினான்னா என்ன நடந்ததுன்னு ஏதாவது க்ளூ கிடைக்கலாம். ஆனால் டாக்டர் இப்படி சொல்கிறாரே. யோசித்து கொண்டே ஒரு ஆர்வத்துடனும் எதிர்பார்ப்புடனும் மருத்துவமனை நோக்கி சென்றான் சூர்யா. மருத்துவமனையில் சூர்யாவின் வருகைக்காகவே காத்திருந்தார் மருத்துவர். சூர்யாவை பார்த்ததும் வாங்க சார் என்று வரவேற்றார். அவனை ICU பிரிவிற்கு அழைத்துச் சென்றார் மருத்துவர். ஆரியனின் படுக்கை அருகில் சென்றனர். அங்கு ஆரியன் படுக்கையில் எழுந்து அமர்ந்தபடி கண்களில் தேங்கியிருந்த ஒரு பயத்துடனும் அதிர்ச்சியுடனும் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகத்தில் பீதியும் கலவரமும் ஒட்டி கொண்டிருந்தது. மருத்துவர் சூர்யாவிடம் நீங்க பேசலாம் என்பது போல் கண்ணசைத்து காண்பித்தார். ஹலோ மிஸ்டர் என்று ஆரியனை பார்த்து அழைத்தான் சூர்யா. ஆனால் அவனோ அவன் அழைத்தது காதிலேயே விழாதது போல் தான் செய்து கொண்டிருந்ததையே தொடர்ந்தான். சூர்யா ஆரியனின் தோளை தொட்டு, இங்கே பாருங்க மிஸ்டர், உங்கள் பேர் என்ன? நீங்கள் யாருன்னு தெரியுதா? இப்போது சூர்யாவை பார்த்து பேந்த பேந்த விழித்தான் ஆரியன். புதியவர் யாரோ வந்திருக்கிறார்கள் என்கிற உணர்வில் முன்பை விட இப்போது அதிக பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் ஆரியன்.
அவனுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் சூர்யாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. தன்னை யாராவது ஏதாவது செய்து விடுவார்களோ என்கிற பயம்தான் அவன் முகத்தில் உள்ளது போல் தோன்றியது அவனுக்கு. அதனால் அவனுடைய பயத்தை போக்கும் விதமாக கட்டில் அருகே சென்று அவனுக்கு அருகில் அமர்ந்து ஆதரவாக அவன் கையை பற்றி கொண்டு பேச ஆரம்பித்தான் சூர்யா. மிஸ்டர் ஆரியன் என்று அவன் சரியாக அவனது பெயரை உச்சரித்து முடிக்கும் முன்னரே சூர்யாவையும் தன் கையை பிடித்திருந்த அவனுடைய கையையும் மாறி மாறி பார்த்த ஆரியன் வாயை திறந்து அலற ஆரம்பித்தான். ஆ ஆ, நீ யாரு, நீ யாரு, போ, பக்கத்தில் வராத, போ, என்னை எதுவும் பண்ணிடாத. அவன் அலறிய அலறலில் அனைவருமே அதிர்ந்து நின்றனர். சூர்யாவும் பற்றியிருந்த அவனுடைய கையை அவசரமாக விடுவித்துவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்து தள்ளி நின்றான். அடுத்து ஆரியன் கத்திக்கொண்டே எழுந்து ஓட முயன்றதும் மருத்துவர் அவசரமாக அங்கு சுற்றி நின்றிருந்த இரண்டு செவிலியர்களிடம் அவனை பிடித்து கொள்ளச் சொல்லி கட்டளையிட்டார். சூர்யா ஒரு பக்கம் பிடித்து கொள்ள, மற்றொரு பக்கம் செவிலியர் பெண்கள் பிடித்து கொள்ள, மருத்துவர் அவசரமாக அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுவிட்டார். கத்திக்கொண்டிருந்த ஆரியனும் ஊசி மருந்து உள்ளே சென்றவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கத்தல் அடங்கி அப்படியே கண்கள் சொருக படுக்கையில் விழுந்தான். வாங்க மிஸ்டர் சூர்யா, நாங்கள் ரூமுக்கு போய் பேசலாம் என்று மருத்துவர் சூர்யாவை தன் அறைக்கு அழைத்துச் சென்றார். பேஷண்ட்டோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியுமா doctor? Yes, body wise he is fine now. Heart beat, pulse rate எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் இன்ஜுரிஸ் நிறையவே இருக்குது. அது கொஞ்சம் சிவியராக இருக்கிறதுனால ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சில நாட்கள், மேபி மாதங்கள் கூட ஆகலாம் முழுசாக ஆற. ஆனால் மென்டலி தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆன மாதிரி தெரிகிறாரு. எஸ் டாக்டர், நானும் அப்படி தான் நினச்சேன். ரொம்ப பயத்துலேயும் அதிர்ச்சிலையும் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் நடந்துக்கிறத பார்த்தா பள்ளத்தில் அவராக விழல போல, யாரோ அவரை பிடிச்சு தள்ளியிருக்காங்கன்னு தான் தோணுது. Yes, you are correct. அதனால தான் பக்கத்தில் போனால நாம் அவரை ஏதாவது செஞ்சுடுவோமோன்னு நினச்சி பயப்படுறாரு. பை the வே, உங்களுக்கு அவரை தெரியுமா மிஸ்டர் சூர்யா? ஏதோ பேர் சொல்லி கூப்பிட்ட மாதிரி இருந்ததே. எஸ் டாக்டர், தெரியும். I know him. இவர் மிஸ்டர் ஆரியன், என் தங்கச்சிக்காக பார்த்துருக்கிற மாப்பிள்ளை. ரீசண்டாக தான், ஜஸ்ட் 2 months தான் இருக்கும். அதனால தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஓ, ஐ சி. சிறிது நேரம் அமைதியாக கழிந்தது அங்கு. ஓகே டாக்டர், இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் இவருக்கு எப்படி செய்யலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பார்ப்போம் மிஸ்டர் சூர்யா, இப்போ போட்டிருக்கிற இந்த இன்ஜெக்ஷனில் நல்ல தூக்கம் வரும். இன்னும் ஒரு 2-3 நாள் இதையே கண்டினியூ பண்ணுவோம்.
மைண்டில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா தூங்கி எந்திரிச்சா ஒரு வேளை மனசில் இருக்கிற பயம் எல்லாம் குறையலாம். பயம் குறைஞ்சாலே அவரோட மென்டல் கண்டிஷன் நார்மல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நாம் இப்போ பொறுமையாக அமைதியாக இருக்கிறது தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. சூர்யா ஒரு நீண்ட பெருமூச்சுடன் எழுந்து கொண்டான். ஓகே டாக்டர், அப்போ நான் கிளம்புறேன். நாளைக்கு உங்களுக்கு கால் பண்ணி அவரோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன் doctor. Oh yes sure. Surya கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்தான். ஆரியன் எழுந்து பேசினால் ஏதாவது தகவல் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருந்தவனுக்கு அவனுடைய இப்போதைய நிலை மிகவும் அதிர்ச்சி தரும் விஷயமாகவே இருந்தது. ஆரியனை பார்த்தால் ஒரு பக்கம் பாவமாகவும் இருந்தது அவனுக்கு. ஸ்டேஷனுக்கு வந்ததும் அதே யோசனையுடன் இருந்தான். அவன் இதுவரை புரிந்து கொண்டதில் ஆரியனுக்கு மற்றொரு பக்கம் இருக்கிறது. அந்த பக்கம் அவ்வளவு நல்ல விதமாக இருக்காது. சற்றும் எதிர்பாராத அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நிறைந்த ஒன்றாகத்தான் இருக்கும் என்பது சூர்யாவின் கணிப்பு. அந்த அதிர்ச்சி தரும் பக்கத்தில் ஆரியன் நல்லவனா இல்லை கெட்டவனா, அதுதான் சூர்யாவால் கணிக்க முடியவில்லை. அதே யோசனையிலும் மற்ற வேலைகளிலும் ஷில்பாவை அழைத்து அவளை சந்திக்க வேண்டும், பேச வேண்டும் என்று நினைத்தவன் அந்த சந்திப்பை மறுநாளுக்கு ஒத்தி வைத்தான். மறுநாள் சந்திப்பதற்கு அன்றிரவு அவளுக்கு ஃபோன் செய்து அதை பற்றி பேச வேண்டும் என்று முடிவு செய்து மற்ற வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். தன் தாயும் அண்ணனும் சேர்ந்து ஆரியனுக்கு பதில் வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம் என்று கூறியவுடன் மிகவும் நிம்மதியாக உணர்ந்தாள் ரேஷ்மி. ஏனென்று அவளுக்கே புரியவில்லை. முதலில் மனதளவில் அவனை மிகவும் பிடித்திருந்தாலும் அதன் பிறகு ஆரியனை கொஞ்சம் கூட பிடிக்காமல் போயிருந்தது. அவளுக்கு என்னவோ அவனை திருமணம் செய்து கொண்டால் தனக்கு அது ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக அமையாது என்று தான் தோன்றிக் கொண்டிருந்தது. சொல்லப்போனால் அவனை பார்த்தாலே அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெறுப்பு வர துவங்கியிருந்தது. எப்படி இவனை நிராகரிப்பது என்று யோசித்து கொண்டிருந்த போதுதான் கடவுளே அவளுக்கு ஒரு வழியை கொடுத்து விட்டார். இரவு படுக்கைக்கு வந்த பிறகும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தாள். அண்ணா வேற மாப்பிள்ளை பார்க்க போறதா சொன்னா, இப்போ யாரு வரப்போறாங்களோ, எப்படி இருக்க போறாரோ அவரு? யோசித்து கொண்டிருக்கும் போதே திடீரென அவளுடைய மனதில் ஒரு அழகிய இளைஞன் வந்து நின்றான். மனம் முழுவதும் சிறகடிக்கு பறந்தது ரேஷ்மிக்கு. மனதின் ஓரத்தில் நின்றபடி அவனை பார்த்து கண்ணடித்தான் அந்த அழகிய இளைஞன். வெட்கத்தில் அவளுடைய முகம் குங்குமம் போல் சிவந்து விட்டது. கை நீட்டி முகத்தை அசைத்து அவளை அருகில் வருமாறு அழைத்தான். நாணத்தால் முகத்தை மூடிக்கொண்டாள் ரேஷ்மி. திடீரென கனவுலகில் இருந்து வெளியே வந்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. இவ்வளவு நேரம் தன் மனதில் நடந்து கொண்டிருந்ததை என்னவென்று கிரகித்து கொள்ளவே அவளுக்கு சிறிது நேரம் எடுத்தது.
நான் என்ன வேலை பண்ணிகிட்ருக்கேன்? நான் அவரை இது வரைக்கும் எத்தனை தடவை பார்த்துருக்கேன்? ரெண்டே முறை தான். அதுக்குள்ளே என் மனசில் அவர் நுழைஞ்சிட்டாரா? அது எப்படி? அவரை நான் காதலிக்கிறேனா? இதுவரையில் இப்படி நான் ஃபீல் பண்ணதே இல்லையே. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு வந்து கண்ணடிக்கிறாரு, பக்கத்தில் வர சொல்லி கை நீட்டி கூப்பிட்றாரு. என் மனசில் அவர் இல்லாமல் இப்படியெல்லாம் நினைக்க தோணுமா எனக்கு? அவளுக்கு பயமாக இருந்தது. இதெல்லாம் நடக்குமா? அம்மாவும் அண்ணனும் ஒத்துப்பாங்களா? ஆனால் அவரை மறக்க முடியாது போல இருக்கே எனக்கு. அவர் தான் வேணும்னு மனசு சொல்லுதே, என்ன பண்ணுறது? வேற வழி இல்லை. அம்மா கிட்டேயும் அண்ணன்கிட்டையும் எப்படியாவது சொல்லித்தான் ஆகணும். எனக்கு பிடிச்சிருக்குன்னா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, சொல்லிட வேண்டியதான். வேற யாரையும் மாப்பிள்ளையாக கொண்டந்து நிறுத்துறதுக்குள்ளே சொல்லிடணும். நான் அவரை காதலிக்கிறது அவருக்கே தெரியாது. அம்மாவும் அண்ணனும் அவர்கிட்டயே நேரில் போய் பேசட்டும். இந்த முடிவு எடுத்ததும் தான் ரேஷ்மிக்கு உறக்கமே வந்தது. அவளுக்குள் இருந்த இனியாவோ தான் நினைத்ததை செய்த திருப்தியில் சிரித்து கொண்டிருந்தாள். ஆம், ரேஷ்மியின் மனம் கவர்ந்த அந்த கள்வன் விஷால் தான். இனியாவின் கணவன் விஷாலே தான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.